திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வளையாம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஆலயத்தில் கந்தசஷ்டி விழாவின் ஆறாம் நாளை முன்னிட்டு சூரசம்கார நிகழ்ச்சி வெகுவிமரிசையாக நடைபெற்றது. முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அரோகரா அரோகரா முழக்கத்துடன் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் வாணியம்பாடி மட்டுமின்றி சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கப்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று விழிப்புணர்வு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.